வரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹ். அடுத்ததாக மாநில இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கினுடைய துணை செயலாளர் மௌலானா மௌலவி அப்துல் ரஹ்மான் பேசுவார்.
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வல் ஆகிபத்து லில் முத்தகீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் வ அலா ஆலிஹி வ ஸஹபிஹி அஜ்மஈன். அம்மா பாத். அருளாளன் அல்லாஹுவின் திருநாமம் கூறி எனது வார்த்தைகளை துவங்குகிறேன். சலாத்தும் சலாமும் உயிருக்கும் உயிரான உயிரிலும் மேலான இதயவேந்தர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியன்கள், தபா தாபியன்கள், அவுலியாக்கள், நல்லவர்கள், நாதாக்கள், ஷுஹதாக்கள், குறிப்பாக இங்கு திரளாக இருந்திருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்கிற பிரார்த்தனையோடு அல்லாஹ்வினுடைய பேரருளால் ஆயங்குடி ஜாமியா நூருன்னூர் கல்லூரி வளாகத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய ஷேகுல் ஹிந்த் அஜ்மீர் ஹாஜா மொயினுத்தீன் சிஸ்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய நினைவு துஆ மஜ்லிஸிலே உங்களோடு நானும் பங்கேற்று இங்கு பகிரப்படக்கூடிய கருத்துக்களை கேட்க வேண்டும். அது மட்டுமில்லாமல் ஃபதீலத்து ஷேக் வலியுல்லா ஹசரத் அவர்களுடைய பயானை கேட்க வேண்டும் என்கிற ஆவலில் தான் நான் இருந்தேன். அதற்காகத்தான் வருகையும் தந்தேன். இன்றைய தினம் புவனகிரியில் இருக்கக்கூடிய பாக்கிபில்லா ஷா அவர்களுடைய கான்காவிலே நடைபெறக்கூடிய நிகழ்விலும் பங்கேற்க வேண்டிய சூழலிலே ஷேக் அவர்களுடைய அழைப்பை மறுக்க முடியாமல் தான் வருகை தந்தேன். ஆனால் வந்த இடத்திலே அவர்களுடைய நசீகத்தை கேட்க வந்த இடத்திலே என்னை பேச வைத்து விட்டார்கள். நாங்கள் எல்லாம் அரசியல் மேடைகளில் பேசி பழக்கப்பட்டவர்கள். ஆன்மீக மேடைகளிலே பேசுவதற்கு உலமாக்கள், ஷேகுமார்கள், உங்களை போன்ற வழிமார்கள் எல்லாம் இருக்கும் பொழுது அதை கேட்பதற்காகத்தான் நாங்கள் இருக்கிறோம் என்கிற எண்ண ஓட்டத்தில் தான் இத்தகைய மஜ்லிஸ்களிலே நாங்கள் பங்கேற்பது வழக்கமாக இருந்து கொண்டிருக்கிறது. இருந்தாலும் என்னை பேச பணித்ததின் காரணத்தினால் இரண்டொரு விஷயங்களை நான் உங்களோடு பகிர்ந்து கொண்டு விடைபெற இருக்கிறேன். அருமையான பெருமக்களே, உலகத்திலே பல்வேறு துறைகள் இருக்கின்றன. எல்லா துறைகளுக்கும் தலையாய துறையாக விளங்குவது ஆன்மீகத்துறை.
உடலிலே மனிதனுக்கு பல்வேறு பாகங்கள் இருக்கின்றன. இதயம், கல்லீரல், நுரையீரல், கிட்னி என்ற பல வகையான பாகங்களுக்கு பல்துறை மருத்துவர்கள் இருக்கிறார்கள். அதையே வருடம் முழுக்க சிந்தித்து உடலில் எதுவும் ஆயத்தை பாதுகாக்க வேண்டும், நம்முடைய கணையத்தை பாதுகாக்க வேண்டும், நம்முடைய கல்லீரலை பாதுகாக்க வேண்டும் என்ற மருத்துவ சிந்தனையில் இன்று கோடிக்கணக்கான மக்கள் சிக்குண்டிருக்கிறார்கள். ஆனால் இரண்டு துறை உடலிலே இருக்கின்றது. அதில் ஒன்று கல்வி என்று சொல்லக்கூடிய இதயம். இதயம் என்று சொன்னால் நஃப்ஸ், அது ஒரு முக்கியமான உறுப்பு. இன்னொன்று மூளை. மூளை முதலாவது மனிதனுடைய உடலுக்கு, அடுத்தது அனைத்து பாகங்களும் இருக்கும். ஆனால் ஆன்மீக நெறிமுறைப்படி மன் அரஃப நஃப்ஸஹு ஃபகத் அரஃப ரப்பா, யார் ஒருவன் தன்னை அறிந்து கொண்டானோ அவன் தன்னுடைய இறைவனை அறிந்து கொண்டான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். தன்னை தானே ஒருவன் அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் எப்படி சாத்தியமாகும் என்று சொன்னால், இப்படிப்பட்ட மஜ்லிஸ்களுக்கு, அதிலும் குறிப்பாக தரீக்கத்தினுடைய அந்த அறிவுரைகள் அறவுரைகளை கேட்கும் பொழுது அதை முழுமையாக அவதானித்து நம்மை நாம் யார் என்று அறிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு ஏற்படக்கூடிய ஒரு இடம்தான் இத்தகைய இடம் என்பதை நாம் முதலில் விளங்கிக் கொள்ள வேண்டும். எதற்காக மனித இரண்டு உறுப்பை நான் சுட்டிக்காட்டினேன் என்று சொன்னால், ஒன்று மூளை, இன்னொன்று உள்ளம். இந்த இரண்டையும் சரியாக வைத்துக் கொள்வதற்கு இப்படிப்பட்ட மஜ்லிஸுகள், ஷேகுமார்களுடைய வழிகாட்டுதல்கள் தான் நமக்கு உதவி செய்கின்றன, நம்மை நெறிப்படுத்துகின்றன. உடலிலே கெட்டுப்போன பாகங்களை மருத்துவ சரி செய்யலாம். நம்முடைய முழு உடலும் வாழ்க்கையும் கெட்டு போகாமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் இத்தகைய மஜ்லிஸ்களில் வந்துதான் நாம் பாடம் பயின்று அதையே ஒரு கன்சல்டிங்காக எடுத்துக்கொண்டு வாழ்ந்தால்தான் நாம் வெற்றி பெற முடியும் என்கிற நிலை இருக்கிறது. இதை உணர்ந்து கொண்டவர்கள் பெரும்பாலும் இத்தகைய மஜ்லிஸ்களை அவர்கள் புறக்கணிப்பதில்லை. இந்த அவையிலே முஸ்லிம் லீக்கினுடைய தலைவர் பெருமக்களை நம்முடைய முரீதீன்கள் அதிகமாக இருப்பார்கள், ஷேகுமார்கள் இருப்பார்கள், ஹலீஃபாக்கள் இருப்பார்கள். அந்த அடிப்படையிலே நான் பார்த்த வகையிலே இங்கு அந்த முகங்கள் எல்லாம் என்னுடைய கண்களுக்கு தெரிகின்றீர்கள். இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கினுடைய இன்றைய அருமை தலைவர் முனீருல் மில்லத் பேராசிரியர் பெருந்தகை அவர்கள் இத்தகைய மஜ்லிஸ்களிலே வந்தால் ஒரு காலம் பேச மாட்டார்கள். ஆனால் என்னுடைய வார்த்தையை உங்களுக்கு சொல்ல வேண்டும் என்று ஷேக் அவர்கள் வலியுறுத்திய கட்டளை என்னால் மீற முடியவில்லை. இப்படிப்பட்ட இடங்களுக்கு வந்து நாம் பெறக்கூடிய அந்த நசீகத், அந்த உபதேசங்கள் வாழ்விலே பல்வேறு வெற்றிகளை குவிப்பதற்கு வாய்ப்பை ஏற்படுத்தி தந்து கொண்டிருக்கின்றன. உங்கள் எல்லோருக்கும் ஒரு செய்தி தெரியுமா என்று எனக்கு தெரியாது. உலகத்திலே நிதானத்தை கடை தெரியுமா? மனிதன் நிதானமற்றவனாக இருக்கிறான். ஆனால் இறைவன் படைத்த படைப்பினங்களிலே ஒரு உயிரினத்திற்கு நிதானத்தை அளித்திருக்கிறான். அது பூனை, கேட். 100வது மாடியிலிருந்து கீழே தள்ளிவிட்டாலும் அல்லது அதுவே தவறி விழுந்து விட்டாலும் கீழே வந்து விழும் பொழுது 4 காலையும் நேராக, மனிதனாக இருந்தாலும் மற்ற ஏனைய உயிரினங்களாக இருந்தாலும் வரும் வழியிலேயே அது பல்வேறு நிதானங்களை இழந்து வயத்திலே அங்கும் இங்குமாக சென்று விழுந்து காயத்தோடு எழும்பக்கூடிய சூழல் இருக்கிறது. ஆனால் அல்லாஹ் தான் படைத்த படைப்பினங்களிலே பூனைக்கு நிதானத்தை வழங்கி அதன் மூலமாக ஒரு படிப்பினையை வழங்கியிருக்கின்றான். இப்பொழுது நிதானத்தை நான் ஏன் சொல்கிறேன் என்று சொன்னால், நிதானம் எப்படி இருக்க வேண்டும், பொறுமை எப்படி இருக்க வேண்டும், அல்லாஹ்விடத்திலே இருந்து கேட்டு பெறக்கூடிய எதிலிருந்தும் நாம் நிராசை ஆகிவிடக் கூடாது. கேட்க கேட்க அவன் ஆசைப்படுகிறான், கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். கேட்பது ஒரு நாள் கண்டிப்பா கிடைத்தே தீரும் என்பதை இப்படிப்பட்ட மஜ்லிஸ்களிலே நமக்கு ஷேகுமார்கள் பாடமாக கற்றுத்தந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி என்று சொன்னால் நிதானத்தை, பொறுமையை அல்லாஹ்விடம் கேட்டு பெறக்கூடிய அந்த வழிமுறையையும் சொல்லித் தரக்கூடிய ஒரு இடங்களாக இத்தகைய இடங்கள் திகழ்கிறது என்பதை நான் உங்களுக்கு சொல்லித் தெரிய வேண்டியதில்லை. அருமையான பெருமக்களே, நான் அதிகமான நேரம் எடுத்துக்கொள்ள விரும்பவில்லை. இருந்தாலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்தை, இந்த உம்மத்தை படைத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இந்த உம்மத்திற்கு வழிகாட்டியாக உலகத்தின் பெருந்தலைவனாக ஆக்கியதன் பின்னணியில் என்ன இருக்கிறது என்று சொன்னால், அல்லாஹ்வுடைய குதிரத்தை, அல்லாஹ்வுடைய வல்லமையை, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த மாபெரும் மோஜிசாத்துகளை, பெருமானாரின் உலகத்திற்கு அற்புதம், அவர்களுடைய அறிவாற்றல் இந்த உலகத்திற்கு ஒரு பேரதிசயம் என்பதை இந்த இரண்டு விஷயங்களையும் ஆக்கப்பூர்வமாக ஆதாரப்பூர்வமாக வேறு பிடித்து எடுத்துச் சொல்லக்கூடிய இடங்களாக தரீக்கத்தினுடைய மஜ்லிஸ்கள் திகழ்கிறது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் இருக்கிறான், நம்மை படைத்தான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விட இறுதி தூதராக வந்தார்கள். மாற்று கருத்துக்கிடமில்லை, எல்லோரும் ஏற்றிருக்கிறோம், நம்பியிருக்கிறோம், அதை ஈமான் கொண்டிருக்கிறோம். அதனுடைய வல்லமை, அதனுடைய பின்னணியுடைய சிறப்பு நாம் எங்கே படித்திருக்கிறோம், அதை நாம் எங்கே உணர்ந்திருக்கிறோம், அதையெல்லாம் உணர வேண்டும் என்று சொன்னால் இத்தகைய இடங்களிலே வந்து நாம் கேட்கக்கூடிய அந்த ஹதீஸ்களினுடைய விஷயங்களிலிருந்து நாம் புரிய முடிகிறது. அவர்கள் சொல்லக்கூடிய அந்த கருத்துக்கள், ஷேகுமார்கள் உபதேசிக்கக்கூடிய விஷயங்கள் நம்முடைய உள்ளத்திலே ஊடுருவி நம்மை படுத்துகிறது, நமது உள்ளத்தை சிந்திக்க வைக்கிறது, மூளையை வேலை செய்ய வைக்கிறது. எல்லா மனிதர்களுக்கும் மூளை இருக்கிறது, எல்லா மனிதர்களுக்கும் நஃப்ஸ் என்றக்கூடிய உள்ளம் இருக்கிறது. அந்த இரண்டையும் ஆழமாக சென்று தூண்டிவிடக்கூடிய ஆற்றலும் சக்தியும் வெகு சில உலமாக்களுக்கும் ஷேகுமார்களுக்கும் தான் இருக்கிறது. அப்படிப்பட்ட மஜ்லிசுகள் இவர்கள் நடத்தக்கூடிய மஜ்லிஸ்களிலே அந்த ஆக்கப்பூர்வமான சிந்தனைகள் கிடைக்கிறது. அதை பற்றி பிடித்துக் கொள்ளக்கூடியவர்கள் அந்த வழியிலே பிரகாசிக்கிறார்கள். பிரகாசம் என்று சொன்ன பிறகுதான் எனக்கு நினைவுக்கு வருகிறது, நூறு நூறு ஒளியிலேயே ஒளி, அல்லாஹ் ஒரு ஒளி, அவன் படைத்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேரொளி. அந்த ஒளியை பற்றி சொல்ல வேண்டும் என்று சொன்னால் நாள் கணக்கில் வாரக்கணக்கில் சொல்லக்கூடிய ஆற்றவர்கள் இங்கு இருக்கிறார்கள். உங்கள் எல்லோருக்கும் தெரியுமா, ஆன்மீகத்தை மிஞ்சி எந்த துறையும் உலகத்தில் இல்லை. அது எந்த மதமாக இருக்கட்டும், ஆத்திகம் நாத்திகம் பேசக்கூடியவர்கள் எல்லாம், கடவுளே இல்லை என்று சொல்லக்கூடிய கூட்டம் எல்லாம் குறைந்து குறைந்து ஏறக்குறைய அழிவுக்கு வந்துவிட்ட இந்த காலகட்டத்திலே இறைவன் இருக்கிறான், படைத்த ரப்பு இருக்கிறான் என்கிற அந்த நூறு மொழியை உலகத்திற்கு பறைசாற்றக்கூடிய நாட்கள் என்று பிரகாசித்துக் கொண்டிருக்கிறது. அல்லாஹுவை நம்பி, அந்த நூறை நம்பி ஈமான் கொள்ளக்கூடிய கூட்டம் இந்த உலகத்திலே அதிகரித்திருக்கிறது. அந்த நூறை பெறுவதற்கு இப்படிப்பட்ட இடங்களிலே நாம் பெறக்கூடிய நல்ல அறிவார்ந்த செய்திகள், அல்லாஹ்வுடைய வல்லமையை பற்றி, அவனுடைய திருத்தூதர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அற்புதமான வாழ்வியல் நடைமுறையை பற்றி, அந்த நடைமுறையிலே இதையெல்லாம் நாம் பின்பற்ற வேண்டும், எதையெல்லாம் பற்றி பிடித்துக் கொள்ள வேண்டும், இவைகளையெல்லாம் தவிர்க்க வேண்டும் என்று சொல்லி காட்டுகிறார்கள் என்று சொன்னால் அதை நாம் கவனமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். நிஅமத்திற்கும் பிதஅத்திற்கும் வித்தியாசம் தெரியாதவர்கள் எல்லாம் ஒரு காலத்திலே தரீக்கத்தை குறை சொல்லிக் கொண்டிருந்தார்கள். நிஅமத் என்றால் என்ன? இறைவன் நமக்கு வழங்கிய அருட்கொடைகள் என்ன? எதுவெல்லாம் அருட்கொடை, எதெல்லாம் அருட்கொடை இல்லை என்பதை அக்குவேறாக ஆணிவராக நமக்கு விளக்கித் தரக்கூடிய ஒரு பாடசாலையாக விளங்கக்கூடிய இந்த இடத்திலே இரண்டு ஒரு வார்த்தைகள் பேசுவதற்கு எனக்கு வாய்ப்பளித்தமைக்காக ஷேக் அவர்களுக்கும் நூறு நலன் நூறு நிர்வாகத்திற்கு எனது நன்றியை தெரிவித்து, இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலங்களிலே நான் எப்பொழுது இங்கு வந்தாலும் உங்களுடைய உரைகளை கேட்கத்தான் வருவேன் என்பதை இந்த இடத்திலே உறுதியாக சொல்லிக்கொண்டு, மீண்டும் ஒரு முறை தர்ம சங்கடம் கொடுத்து விடாதீர்கள். இன்ஷா அல்லாஹ் அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பை நான் பெறுவேன் என்று நம்புகிறேன். அல்லாஹ் அதற்கு ஒரு அருள் புரிய வேண்டும். இந்த வகையிலே எனது வார்த்தைகளை நிறைவு செய்து விடைபெறுகிறேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
சஜ்ஜாதா விலாயத்துல் ஆசா சர்க்கார் அவர்கள் நம்முடைய அப்துல் ரஹ்மான் ரப்பானி ஹஜரத் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவிப்பார்கள். நாரே தக்பீர்.
புவனகிரி கிளம்புறேன், கோச்சிக்காதீங்க. அது வரும்.